எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மாணவ கண்மணிகளுக்கு வணக்கம். tamilnadu பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? அப்ப இருந்த மாநிலத்தில் எந்தெந்த மாவட்டங்கள் இருந்தன? அவை எவ்வாறு அழைக்கப்பட்டன என்பதை இந்த காணொளி மூலமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மதராஸ் மாகாணத்தின் வரலாறு. பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி காலத்தில் tamilnadu மாநிலம் மதராஸ் மாகாணம் என அழைக்கப்பட்டது. 1801ஆம் ஆண்டு மதராஸ் மாகாணம் உருவாக்கப்பட்டது. இந்த மதராஸ் மாகாணத்தில் தமிழ்நாட்டின் தற்போதைய பகுதிகளுடன் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநிலங்களின் சில மாவட்டங்கள் இணைந்து இருந்தன. மதராஸ் மாகாணம் என்பது 1947ஆம் ஆண்டில் இந்தியா சுதந்திரம் பெற்றவுடன் மதராஸ் மாநிலம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த மதராஸ் மாநிலத்தில் இருந்த மதராஸ் மாவட்டம் சென்னை மாவட்டம் என்றும், செங்கல்பட் செங்கல்பட்டு என்றும், திருச்சினோபோலி திருச்சிராப்பள்ளி என்றும், மதுரா மதுரை என்றும், திண்ணேவேலி திருநெல்வேலி என்றும் தற்போது அழைக்கப்படுகிறது. 1956ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் 13 மாவட்டங்கள் இருந்தன. தற்போது தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் உள்ளன. மதராஸ் மாநிலம் என்ற பெயர் tamilnadu என 1969ஆம் ஆண்டு மாற்றப்பட்டது. இப்படி பலவித மாற்றங்களை சந்தித்துதான் இன்றைய tamilnadu 38 மாவட்டங்களுடன் திகழ்கிறது. நன்றி, வணக்கம்.